இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு ரேமா வார்த்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். John first chapter 5th verse. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. ஒரு இடம் முழுவதும் அப்படியே இருளா இருக்குமானால், இருட்டு அப்படியே சூழ்ந்து கொண்டிருக்குமானால், அந்த இருட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அறையிலே ஒரு சின்ன கேண்டில் லைட்டை அப்படி கொளுத்தி உள்ளே கொண்டு வந்தால் அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கும். அவ்வளவு ஒரு ரூம் முழுசா இருள், ஒரு ஆடிட்டோரியம் முழுசா இருள். ஆனா ஒரு சின்ன கேண்டில் போதும், இவ்வளோண்டு ஒரு லைட்டு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், 1 சென்டிமீட்டர் கூட அது எரியாது. அந்த ஒளி அந்த இருளை பிரகாசிக்க செய்யும். இருளானது அதை பற்றி கொள்ளவே முடியாது. அவ்வளோ இருளா இருக்கும். ஆனா அந்த கேண்டில் லைட் உள்ள நுழைஞ்ச உடனே அந்த இருளே தெரியாது, வெளிச்சம் தான் தெரியும். இப்ப பாருங்க, இருட்டிட்டு இருக்கு. அப்படியே 6 மணில இருந்து அடுத்த நாள் 6 மணி வரைக்கும் 12 மணி நேரம் அப்படியே ஒரு கும் இருட்டு உலகத்தையே சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சூரியன் வெளிச்சம் வர வர அந்த இருள் அப்படியே விலகி போகிறது. அந்த ஒளி அந்த இருளை பிரகாசிக்க செய்கிறது. இன்றைக்கு அந்த ஒளி யாரு? தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் யோவான். அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான். அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருந்தான். என்ன சாட்சி கொடுத்தான்? பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அந்த ஒளி யாரு? இயேசு. ஹல்லேலூயா. இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில கூட ஒளி பிரகாசிக்கிற எல்லா மனுஷரையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளியாகிய இயேசு உன்னையும் பிரகாசிக்க செய்தார். ஒரு நாள் இருள் சூழ்ந்த வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்தாய். உன் வாழ்க்கை இருண்டு போயிருந்தது. யாருமே உன்னை விசாரிக்க இல்லை. உளையான ஒரு சேற்று, பாவம் சாபம் நிறைந்து இருந்தது. வியாதி உன்னை ஆட்கொண்டிருந்தது. வேதனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருந்தது. கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நடந்தாய். ஆனால் என்றைக்கு அந்த ஒளி எல்லா மனுஷரையும் பிரகாசிக்கிற ஒளியாகிய இயேசு உன் வாழ்க்கையில வந்தாரோ, அந்த இருள் உன்னை விட்டு நீங்கி விட்டது.
நீ இப்பொழுதும் அதை விசுவாசி. இப்பொழுதும் ஒரு விதமான இருள் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளையும் கவ்வி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சகோதரியை நீ பயந்து கொண்டிருக்கிறாய். இந்த இருள் என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையை சூறையாடி விடுமா? என் பிள்ளையுடைய வாழ்க்கை இருளாகவே தான் இருக்குமா? என் குடும்பத்திலே ஒரு வெளிச்சமே இருக்காதா? ஒரு ஆசீர்வாதமே இருக்காதா? ஒரு பிரகாசமே இருக்காதா? ஒரு விடிவெள்ளியே இருக்காதா என்று சொல்லி நீ வேதனை நிறைந்த உள்ளத்தோடு இந்த காலவேளையில நீ கடந்து வந்திருக்கலாம். ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நோ நோ, அந்த இருள் உன்னை ஒருபோதும் மேற்கொள்ள முடியாது. நீ விசுவாசிக்கிற அந்த மெய்யான ஒளியாகி கிறிஸ்து அந்த இருளை விலகி போகும்படி செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இருள் அந்த ஒளியிலே பிரகாசிக்கும். அந்த இருளானது உன்னை பற்றி கொள்ளவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோவான் சுவிசேஷம், இதே யோவான்ல 8ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இயேசு ஒலிவு மலைக்கு போனார். அப்ப மறுநாள் காலையிலே தான் இது நடக்கிறது. அவர் திரும்பி தேவாலயத்திற்கு வந்தபோது ஜனங்கள் எல்லோரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அப்பொழுது விபசாரத்தில் கண்டுபிடிக்க ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் அவர்கள்ட்ட கொண்டு வந்து அவளை அவன் நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபசாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டிருக்கிறாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொள்ள வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருந்த கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவர்கள் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியில் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் முதல் ஒவ்வொருவரும் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றார். இயேசு நிமிர்ந்த அந்த ஸ்திரீயை தவிர வேறு ஒருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவர்கள், இல்லை ஆண்டவரே என்றாளாம். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். பாவம் என்ற இருள், விபசாரம் என்ற இருள் அவளை சூழ்ந்து கொண்டது. எல்லாரும் கல்லெறிய வந்தார்கள். ஆனால் இயேசு அவள் வாழ்க்கையிலே குறுக்கிட்ட போது, எல்லா மனுஷரையும் பிரகாசிக்கிற மெய்யான இயேசு அவள் வாழ்க்கையிலே வந்தபோது, அவளை ஆட்கொண்டிருந்த அந்த இச்சை, அந்த விபசாரம், அந்த வேசித்தனம், அந்த பாவம் அவளை விட்டு அப்படியே நீங்கி போயிற்று.
அந்த இருள் அவளை பற்றி கொள்ள முடியவில்லை. அடுத்த வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் 8 மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். அவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். நானே உலகத்திற்கு ஒளி. நீ ஆராதிக்கிற தேவன் இந்த உலகத்திற்கு ஒளி. அவர் எல்லா மனுஷரையும் பிரகாசிக்கிற ஒளி. உன் வாழ்க்கையை ஒருபோதும் இருள் பற்ற முடியாது. இருள் சூழ்ந்த வாழ்க்கையை நீ வாழ முடியாது. உன்னை காரியங்கள் எல்லாம் இருளாய் இருக்கலாம், இருண்டு போன நிலைமையிலே காணப்படலாம். அதிலே ஒரு சின்ன வெளிச்சம் கூட நீ பார்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் எப்படி ஒரு இருள் அறையிலே ஒரு சின்ன கேண்டில் வந்த உடனே அந்த இருள் அதை பற்றி கர்த்தர் அந்த ஒளி அந்த இருளை பற்றி கொள்ளவில்லை. கர்த்தர் இருள் பற்றி கொள்ளாமல் அந்த வெளிச்சம் உண்டானதோ, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட இருள் சூழ்ந்த நிலைமையிலே நீ காணப்பட்டாலும், எல்லா வாசலும் அடைக்கப்பட்டிருந்தாலும், வேதனைகள் சூழ்நிலைகள் உன்னை சூறாவளி போல் உன்னை மாற்றினாலும், இன்றைக்கு எல்லா மனுஷரையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளியாகிய கிறிஸ்து உன் வாழ்க்கையிலே பிரகாசிக்கும்படி கடந்து வந்திருக்கிறார். அந்த இருள் நீங்கி போகுவதை, உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில் உள்ள இருள் அகன்று போவதை நீ பார்க்க போகிறாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவரே இந்த உலகத்திற்கு ஒளி. அவரை பின்பற்றுகிற நீயும் உன் குடும்பமும் இருளிலே நடவாமல், சாத்தான் உங்களை இருளிலே நடக்க பிரயாசப்பட்டாலும் அந்த இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லாமா, ஏசப்பா, எந்த இருளும் என் ஆசீர்வாதத்தை கவ்விரக்கூடாதப்பா, எந்த இருளும் என்னை மேற்கொண்டக்கூடாதப்பா. அந்த பாவ இருள், சாப இருள், வியாதி என்ற இருள், வேதனை என்ற இருள், கண்ணீர் என்ற இருள், ஆண்டவரே தரித்திரம் என்ற இருள், வறுமை என்ற இருள், ஆண்டவரே வேதனை என்ற இருள் என்னை கவ்விரக்கூடாதப்பா, என்னை கவ்விரக்கூடாது ஆண்டவரே. நீர் மெய்யாய் பிரகாசிக்கிற வெளிச்சமாய் என்னை பிரகாசிக்க செய்யும், என் பிள்ளையுடைய வாழ்க்கையை பிரகாசிக்க செய்யும் என்று சொல்லி நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையில அப்பா ஆண்டவரே, எந்த இருள் எங்களை மேற்கொள்ளாதபடி ஆண்டவரே அப்பா, எப்படிப்பட்ட இருளான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாலும், குடும்பமே இருள் சூழ்ந்த நிலைமையில இருக்கிறதே, எனக்கு வெளிச்சம் வேணும், என் பிள்ளையுடைய வாழ்க்கையில விளக்கேற்ற வேண்டும் என்று வேதனையோடு வந்திருக்கிறாயா. கர்த்தர் அந்த விபசாரம், அந்த வேசித்தனம், அந்த இச்சை, அந்த பாவம், அந்த சாபம், அந்த வேதனை, அந்த வியாதி என்ற இருளை நீக்கினது போல் கர்த்தர் உன் வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட இருள் உன்னை கவ்விக்கொண்டு இருந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லா மனுஷரையும் பிரகாசிக்கிற மெய்யான வெளிச்சமாகிய கிறிஸ்துவுடைய ஒளி உன் குடும்பத்தை பிரகாசிக்க செய்யும். இருள் அதை மேற்கொள்ளவே முடியாது. இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு ஒளியாய் உன் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர் பிரகாசிக்கும்படி உன் மத்தியில இருக்கிறார். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வீரப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். நீர் நல்லவர். எல்லா இருளை எடுத்து போட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குழந்தைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே வியாதி என்ற இருள் ஆண்டவரே காணப்படுகிறதப்பா. பிசாசு என்ற இருள் இப்பொழுதே இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தடை என்ற இருளை தகர்த்தெறிகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. வியாதி என்ற இருள் அகன்று போகும்படி, விலகி போகும்படி ஆண்டவரே விடுதலை கொடுக்கும்படி செபிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே பில்லி சூனியத்தின் இருள் நீங்கட்டும் அப்பா. ஆண்டவரே சோர்வு நீங்கட்டும் ஆண்டவரே. அப்பா பிரிவினைகள் என்ற இருள் நீங்கட்டும் அப்பா. திருமண காரியத்துக்குள்ள தடை என்ற இருள் தகர்த்தெறிகிறேன் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a blessed day. தேவன் எல்லா மனுஷன் பிரகாசிக்கிற மெய்யான வெளிச்சமாகிய கிறிஸ்து உன்னோடு கூட இருக்கிறார். ஆமேன்.